அம்மா அட்வைஸ் தான் சொன்னேன், எல்லாம் வந்து நான் கிளம்பியா.
யாரு போக சொன்னது? ஒழுங்கா ஸ்டேஷன் போ, 75 Case போடுவான் போ. ஒழுங்கா உட்காந்து அட்வொகேட் ஏமாத்திட்டு போவான். உட்காந்து நாங்க உட்காந்து கம்முன்னு உட்காந்து விட்டுறதா?
நம்மளுக்கு என்னன்னா தெரியும், அதுக்கு வீட்டுல இருக்கிறவங்க குடுத்துருக்குறாங்கண்ணா.
என்ன சொன்னான் அவன்? என்ன சொன்னான் அதுக்கு?
நான் கேட்டது இது ஸ்டேஷன்ல எதனா கொடுக்குறதா நான் கேட்டதுக்கு, இல்ல நான் குத்துக்கிறேன், நான்
எப்ப குத்தாரா அவரு? எப்ப குத்தாரா?
குத்துக்கிறேன், நீ விடுங்க, நீ போங்க, நான் பாத்துக்கிறேன்றான்.
நீ விடு போன்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒண்ணும் வரலையே. நீ அதெல்லாம் இதே ஒரு ரூபாய் வேணாம்டா எனக்கு, உன் துட்டுலாம் ஒரு ரூபாய் வேணாம்டா எனக்கு. பேர் சொல்லி அவன் எப்படி வாங்குவான் அவன்?
அததான் நான் எவ்வளவு சொல்லி பாக்கணும்.
உன் துட்டு எனக்கு ஒரு ரூபாய் வேணாம்டா, நான் அதுக்குதான் வாங்கணும். வந்துக்கிட்டு அந்த அவன் வந்துட்டு ஏமாத்திட்டு உங்களை என் பேரை சொல்லி ஏமாத்துவான் அவன். இதுல இல்லாம நான் அங்க குத்துறேன் இங்க குத்துறேன் உங்களை ஏமாத்தி தின்றான். இதுல வேற அவன் இல்லாததெல்லாம் பண்ணுகிறான்.
இதுல நான் மாட்டி முடிக்குது, நம்ம தான் இங்க இடையில மாட்டி முடிச்சுன்னு இருக்கிறோங்க.
அது நீ எனக்கு அது தெரியுது.
சரி.
நீ என்ன பண்ணு, வர சொல்லு. எந்த மேலத்தை ஏதோ 40,000 வாங்கினீங்களாமே சார், எந்த மேலத்துல சார் குத்தின்னு கேக்குறேன் நான்.
சரி, நான் சொல்றேன்.
வர சொல்லு. நீ நான் சொன்னேன் நான் கேக்குறேன்னு சொல்லிக்காத. ஒழுங்கா வாங்க, 40,000 குத்தல, ஒழுங்கா வாங்க, கேஸ் போடுற முடிச்சு முடிக்கிற வரைக்கும் வந்து சேருங்கன்னு சொல்லி திட்டவன. மேலத்துல சாரு மேலடம்னா யாரா மேலடம்?
யாருக்கிட்ட கொடுத்தான்னு தெரியல.
இன்ஸ்பெக்டருக்கு வரல, இன்ஸ்பெக்டருக்கும் தெரியாது, எனக்கும் தெரியல. எந்த எவனு குத்தான் அவன்?
அவனை விட்டுருந்தா நாங்களே ரெடி பண்ணி தரேன்.
என்ன நீ ஏன்டா உன் துட்டா இது பண்றீங்க?
நானா பண்றது? அவனை கேட்டா சொல்றான். அவனை வச்சு
என்ன அந்த மாதிரி சொல்றான்? எந்த மேலத்துல குத்திங்க சார் நானே கேக்குறேன் சார்னு கேளு. மொத்தம் சண்டை போட்டாதான் இந்த மாதிரி ஆளுங்க திருந்தோனுங்க. இப்படி ஏமாத்தினே இருந்தா எப்படி ஏமாத்தினே இருப்பாங்கடா.
எவ்வளவு வீட்டுல இருக்கிற லேடிஸ் கூட கேட்டாங்க. நான் போன் பண்ணி.
காஞ்சிபுரம் மாவட்டம் பூந்தமல்லி அடுத்த வெள்ளைவேடு சப் இன்ஸ்பெக்டர் ரஞ்சித் குமார் வழக்கறிஞர் குறித்து பேசிய Audio வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. நீ உடனே கிளம்பி போலீஸ் ஸ்டேஷன் வா, உன் மேல 75 Case போடுவேன் என மிரட்டும் விதமாக பேசிய Audio இணையதளத்தில் லீக்காகி பரபரப்பை கிளப்பியுள்ளது. இது குறித்து வழக்கறிஞர் ராஜசேகர் உயரதிகாரிகளிடம் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என வேதனை தெரிவித்துள்ளார். இந்த ஆடியோவில் காவலரின் எதிர்த்தரப்பில் பேசுபவர் காவல் நிலையத்திலிருந்து வழக்கறிஞர் மூலம் வெளியே அழைத்து வரப்பட்ட மாரி என்பவரிடம் சப் இன்ஸ்பெக்டர் ரஞ்சித்குமார் பேசியது என்பது குறிப்பிடத்தக்கது.
ஹலோ,
சரி,
இது மாதிரி SI பேசுறேன்.
சொன்னா
எங்க போனீங்க 4 பேரு?
அதான் போக சொல்லிட்டீங்க, போக சொல்லிட்டீங்க.
யார் போக சொன்னது?
அம்மா அட்வைஸ் தான் சொன்னேன், எல்லாம் வந்து நான் கிளம்பியா.
யாரு போக சொன்னது? ஒழுங்கா ஸ்டேஷன் போ, 75 Case போடுவான் போ. ஒழுங்கா உட்காந்து அட்வொகேட் ஏமாத்திட்டு போவான். உட்காந்து நாங்க உட்காந்து கம்முன்னு உட்காந்து விட்டுறதா?
நம்மளுக்கு என்னன்னா தெரியும், அதுக்கு வீட்டுல இருக்கிறவங்க குடுத்துருக்குறாங்கண்ணா.
என்ன சொன்னான் அவன்? என்ன சொன்னான் அதுக்கு?
நான் கேட்டது இது ஸ்டேஷன்ல எதனா கொடுக்குறதா நான் கேட்டதுக்கு, இல்ல நான் குத்துக்கிறேன்,
எப்ப குத்தாரா அவரு?
நான் குத்துக்கிறேன், நீ விடுங்க, நீ போக நான் பாத்துக்கிறேன்றான்.
எப்ப குத்தாரா? நீ விடு போன்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு ஒன்றும் வரலையே.
அவருக்கு போன் பண்ணிட்டானா?
போன் பண்ணிட்டோம்னா அந்த 4 பேர் வந்து சேரு, 4 பேர் வந்து சேரு. அங்க போய் ரைட்டர் போய் பாரு, 4 பேர்.
சரி, நான் கூட ரெடி பண்ணி தரமா?
நீ அதெல்லாம் கிடையாதுடா. ஏய் நீ எதுக்குடா காரி முழிங்கடா மூஞ்சில. ஏன் யாரை ஏமாத்தி நிக்கிறீங்க?
அவன் நாசமா கேட்பான்.
நீ அவனை யாரை ஏமாத்தி நிக்கிற? அவன் அட்வொகேட் தானே வேலை செய்யற, யாரை ஏமாத்தி நிக்கிறன்னு சொல்லி கேளு அவனை.
அதான் இருமா இருமா,
ஸ்டேஷன்ல வந்து கேட்டா நம்மளுக்கு ஒரு ரூபா தரலன்றாங்க. நீ என்ன அவங்க பேரை சொல்லி சொல்றியாடான்னு சொல்லிட்டு காரி துப்பு அவன் மூஞ்சில.
இதோ இருமா, அவங்களுக்கு கால் பண்ண.
நீ இருறானா, நீ வந்து சேரு, 4 பேர் வந்து சேரு, நீ 4 பேர் வந்து சேரு. ஸ்டேஷன்ல கூப்பிடுறாங்க, ஸ்டேஷன்ல வந்து 75 Case போகணும்னு கூப்பிடுறாங்க, வாங்க சார்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க.
சரி, பண்றேன் நான் ஒரு கால்.
ஹலோ, நீ வந்து சேருவா, வந்து சேரு, போய் சீராம போய் பாரு. இல்ல நான் இன்ஸ்பெக்டர் கிட்ட சொன்னா உமாட்டார் சொல்லிட்டேன்.